பாக்கு கன்று வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேங்க. குழி எல்லாமே எடுத்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கன்று எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்ருக்குறோம். மழை வர மாதிரி இருந்துச்சு, சரி குழி மூடிருமோன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்ருக்கேங்க. ரெட்டை கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி ஒரு வரப்பு ஓரமாக இப்படி ஓர சைடில் வைக்க சொன்னாங்க. அதனால் பார்த்திங்கன்னா ரெட்டை ரெட்டை கன்று எல்லாமே ஓரமாக தாங்க வச்சிட்ருக்குறோம். இது பாருங்கள், ரெட்டை கன்று இருக்கும் இந்த லைன் ஃபுல்லாகவே.
இந்த வித்தியில் குத்திவிட்டு பட்டனை குத்திவிட்டா இந்த கன்று பெருசாச்சுன்னா இங்கே ஒரு பட்டனை அடிச்சுக்கணும்.
ம். அது அப்புறம் பெருசானா அடிச்சுக்கலாம்.
ம்.
2 வருஷம் கழிச்சு அடித்தா போதுங்களா?
ஆ, ரெண்டு பட்டனை அடிச்சுக்கணும். இந்தாண்ட ஒரு அடி, அரை அடி தள்ளி, இந்தாண்ட ஒரு அடி தள்ளி.
பொண்ணு விடுப்பா, பொண்ணு விட்டு போடுப்பா.
இன்னும் அது பத்தாதுண்ணே.
சரி, போயிட்டு வந்துடுங்க.
ரெண்டு லைனுக்கு பத்துறது கஷ்டம். இன்னும் ஒரு பக்கெட்டு தான் வரும்.
இன்னும்
ஏன்னா அப்புறம் அதுக்கோசரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ம்.
இருந்ததுன்னா கூட அப்படியே போட்டு கூட வச்சுக்கலாம். அடுத்த இதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ.
இங்கே வந்தாங்க.
கத்தி கொடுத்துட்டு போடா. நீ பாட்டுக்கு அந்த கத்தி எடுத்துகிட்டு போயிட்டுனா அவங்க எப்போ பாக்கெட் கட் பண்ணுவாங்க?
தப்பானா ரெண்டு புள்ளி போடுறேன்.
ஏப்பா.